அகில உலக மகளிரணி ஜோதிட தோழமைகளுக்கு வணக்கம். எனையாளும் ஈசனையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இந்த பதிவை உங்களுக்காக தருகிறேன். முதலில் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் பேச இருப்பது கடகராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்னும் குறளுக்கு சொந்தக்காரர்களான கடகராசிக்காரர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதனை பார்க்கலாம். நீங்கள் மிகவும் அன்பானவர்கள், தாய்மை மனதுக்காரர்கள், அனைத்தையும் மறக்கும் திறன் பெற்றவர்கள், மன்னிக்கும் திறன் பெற்றவர்கள், எதையும் சுலபமாக செய்ய வேண்டும் என நினைப்பவர்கள், ஆனால் அதை நேர்வழியில் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள், மாறும் இயல்பு உடையவர்கள், மற்றவர்களை எப்பொழுதும் நம்ப மாட்டீர்கள், எதையும் சமாளிக்கும் திறன் கொண்டவர்கள், தான் முன்னேற பல வழிகளில் செயல்படுவீர்கள். குழந்தைகள் மேல் அதிகம் ஈவு இரக்கம் கருணை உடையவர்கள், தன்மானத்துடன் வாழக்கூடியவர்கள், மிகுந்த ஞாபக சக்திக்கு சொந்தக்காரர்கள். நீங்கள் பலகால் ராசிக்கு சொந்தக்காரர்கள். நண்டு பல கால்களை உடையது. நண்டு தன்னுடைய முதுகில் ஓட்டை புதுப்பித்து கொள்ளும். நண்டு நேரடியாக செல்லாது, கோணல் மாணலாகத்தான் செல்லும் தன்மை கொண்டது. அது எப்பொழுதுமே நீந்த முடியும், நடக்க முடியும், ஓட முடியும். அதுபோலவே கடகராசிக்காரர்கள் சூழலுக்கேற்ப வாழும் பழக்கமுடையவர்கள். ஆற்று நீரை கடகராசிக்கு உதாரணமாக சொல்வோம். ஆற்று நீரானது தன்னுடன் சேர்ந்த புல், பூண்டு, முள் போன்ற அனைத்தையும் தன்னோடு அழைத்து சென்று கரையை சேர்க்கும். அதுபோல் உங்களுடன் சேர்ந்தவர்களை நல்ல முறையில் கவனித்து நல்ல முறையில் முன்னேற்றி செல்லும் இயல்பை கொண்டவர்களான உங்களுக்கு இந்த புத்தாண்டு மிகவும் நல்லதாகவே இருக்கும். இதுவரை அஷ்டம சனியினால் பாதிக்கப்பட்டு மிகவும் நொந்து போயிருக்கும் கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு மிகவும் நல்லதே நடக்கும். உங்கள் காட்டில் மழையே உண்டு. உனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு குரு பயிற்சிக்கு பின் குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து உச்சமாகிறார். இந்த ராசியில் வந்து உச்சமாகும் குருவினால் உங்களுக்கு என்ன பயன் என்று பார்த்தால், நம்மிடம் பெரிய மனிதர் நமக்கு துணைக்கு இருப்பது போல ஒரு உணர்வு ஏற்படும்.
எப்பொழுதுமே நேர்மைக்கு சொந்தக்காரர்கள் மிகவும் நேர்மையாக நடப்பீர்கள். அதாவது உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகள் மிகவும் நன்றாக இருப்பார்கள், நன்றாக படிப்பார்கள். அவர்கள் வேலைக்கு சென்றால் அவர்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய கலஸ்தரத்துக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். அதேபோல் உங்கள் தந்தையின் உடல்நிலையில் மிகவும் நன்றாகவே இருக்கும். இது ஏப்ரல் மாதத்திற்கு பின்னான பலன். ஏப்ரல் மாதம் வரை தற்போது இருக்கும் பலனில் ஒரு 50% நன்மை ஏற்படும் போல் இருக்கும். உங்களுக்கு அஷ்டமச்சனி எல்லாம் முடிந்துவிட்டது. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே வேண்டாம். அந்த அஷ்டமச்சனி காலங்களில் நீங்கள் பட்ட பாடு, ஏன் இருக்கிறோம், உயிர் மட்டும்தான் இருக்கிறதே என்று நினைக்கும் அளவுக்கு படுபாடுபட்டீர்கள். இதை யாரும் எந்த கடகராசிக்காரருக்கும் மறக்க முடியாது. என்றுமே இந்த நிலை வரக்கூடாது என்றே கடகராசிக்காரர்கள் எண்ணுவார்கள். இனி உங்களுக்கு 30 ஆண்டுகள் கழித்தே இந்த அஷ்டமச்சனி வருவதால் அந்த அஷ்டமச்சனி பாதிப்பு முற்றிலும் விளங்குகிறது. இந்த புத்தாண்டு பிறக்கும் நேரத்திலே தனுசு ராசியிலே சூரிய பகவான் பயணிக்கிறார். அவர் 2க்கு உடையவர். 2க்குடையவர் 6இல் பயணிக்கும் நேரத்தில் புத்தாண்டு பிறப்பதனால் உங்களுக்கு ஏதாவது கடன் அல்லது பகை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அது விரைவில் சரியாகும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதேபோல் 8ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்திலே இந்த ராகு பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு ஆயுளை பற்றிய பயம் ஏற்படும். நமக்கு ஏதாவது நடந்து விடுமோ, நமக்கு ஏதாவது நடந்துவிட்டால் நமது குடும்பத்தை யார் பார்த்து கொள்வது, நம்மால் தான் குடும்பம். ஏன்னா எப்பவுமே கடகராசிக்காரர் பார்த்தீங்கன்னா என்னால் தான் எல்லாம் நடக்குது, நம்ம அதாவது இவங்கனால தான் எல்லாம் நடக்கும்னு நினைப்பாங்க, இவங்கனால தான் குடும்பமே நடக்குதுன்னு நினைப்பாங்க. இவங்க எல்லா வேலையும் முன்னிழுத்து செய்வாங்க. இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க நோகாமல் இருக்கணும், அவங்க எல்லாம் கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு எல்லா கஷ்டத்தையும் தன்பால போட்டு தான் தான் எல்லாமே பண்ணணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த என்றைக்குமே நினைக்காத அந்த கடகராசிக்காரங்க இந்த 8ஆம் இடத்துல ராகு போகிறனால தனக்கு ஏதாவது ஆயிட்டா நம்ம குடும்பம் என்ன பண்ணும், நாம் இல்லைன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு நினச்சி வருத்தப்படுவாங்க. இது தேவையில்லாத வருத்தம். உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஏனென்றால் உங்களுக்கு உங்களுடைய ராசியிலே ஒரு பெரிய மனிதரான ஒரு குரு பகவான் உச்சமாக போகிறார். அதனால் ஆயுள் பயத்தை விட்டு ஒழியுங்கள். அடுத்தது 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான். நம் 2ஆம் இடம் என்பது குடும்பம், தனம், வாக்கு.
இருப்பதால் குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். வருமானத்தில் ஏதாவது தடை ஏற்படும். ஆனால் வருமானம் வரும், வராமல் போகாது. அது வந்தாலும் கொஞ்சம் பிரச்சனையாகி வரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கேது பகவான் என்பவர் ஞானகாரகன். எனவே வருமானம் பற்றிய ஒரு ஞானம், குடும்பத்தை பற்றிய ஞானம், இது எல்லாமே ஏற்படும். வாக்கு சித்தி ஏற்படும். அதாவது கேதுங்கிறது ஒரு ஜோசியர்களுக்கெல்லாம் வாக்கு சித்தி ஏற்படும். அதனால கடகராசிக்காரருக்கு இந்த வருட பலன் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 85% நன்மையும் 15% தீமையும் ஏற்படுகிறது. இந்த கடகராசிக்காரர்கள் நன்மையே ஏற்பட என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, கடகம் அப்படிங்கிறது சந்திரனோட வீடு. சந்திரன் அப்படிங்கிறது யாரு? நிலா. அதனால பௌர்ணமி நாட்களில் நீங்கள் நிலவுக்கு ஆராத்தி எடுத்து வணங்கலாம். இரண்டாவது, திங்கட்கிழமை நாட்களில் உங்கள் வீட்டில் பச்சரிசியில் ஏதாவது உணவு செய்து சந்திரனுக்கு படைக்கலாம். நீங்கள் டெய்லியுமே வளர்பிறை காலத்தில் இருந்தாலும் சரி, தேய்பிறை காலத்தில் சந்திரனை பார்த்து கும்பிட்றது எப்பொழுதுமே நல்லது. திருவண்ணாமலை திங்கட்கிழமை போய் கிரிவலம் போகிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. எனவே இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அருகில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. இல்லை நீங்கள் போய் விளக்க போட முடியலன்னா சும்மா போய் கூட சாமி கும்பிட்டு வாங்க. உங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணுங்க. இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லதை தரும். எனவே இவற்றையெல்லாம் நீங்கள் பின்பற்றி வாழ்வில் முன்னேற எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உங்களுக்கு அனைத்தும் நிறைவாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.